என்கிட்ட இருக்கிறது வாழ்ந்தா எனக்கு மகிழ்ச்சி. நான் அவனை பார்த்து வாழ்ந்தா, அவனுக்காக வாழ்ந்தா என் வாழ்க்கை பூரா டென்ஷன். என் வாழ்க்கையை நான் வாழலையே, அவனுக்காக தானே, அவனுக்கு காமிக்கிறது தானே நான் வாழ ஆரம்பிக்கிறேன்.
ஓகே,
அது இங்கே யாருக்கிட்டையும் நம்ம கோடு போட்டு காமிக்கிறதுக்கோ ப்ரூஃப் பண்ணுறதுக்கோ நெசசரியே கிடையாது.
ப்ரூவ் பண்ண முடியும் நெசசரி.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் இன்ட்ட நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஆஃபீஸில் இருக்கிற ஒர்க் ப்ரெஷர் ஒன்று வந்து பாஸ் வந்து டார்கெட் கொடுக்குறாரு, இந்த டெட்லைன் இன்னைக்குள்ளே முடிக்கணும், மூணு மாதத்துக்குள்ளே இந்த ஒர்க்கை முடிக்கணும் அப்படின்ற அந்த ப்ரெஷர் ஒன்று. ஏன்னா அவங்க கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா முடிக்க முடியாத ஒரு டைம்லைன் தான். இப்போ வந்து இந்த விஷயம் இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு நாலு நாள் வேணும்னா ஒரு நாளில் முடிக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டிய வேலைக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு டார்கெட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அதாவது நாலு நாளில் முடிய வேண்டிய ஒர்க்கை ஒரு நாளில் முடிக்கணும்னு அவங்க ப்ரெஷர் பண்ணுறாங்க. ஓகே,
கொஞ்சம் அன்ரியலிஸ்டிக்காக நட ரியாலிட்டியில் இல்லாத ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு அது நிறைய தடவை அவங்களுக்கு அந்த ப்ரெஷர் மாற்ற காம்படிஷன்.
சா சாத்தியம் இல்லாத ஒரு வேலையவே சொல்கிறாங்க. ஓகே,
இன்னும் இன்னொரு காம்படிட்டர் பார்த்தீங்கன்னா நாலு நாள் முடிக்க வேண்டிய மேபி அரை நாள்லேயே கொடுக்குறேன்னு சொல்லி இன்னொருத்தர் பண்ணுறாரு.
ஆ ஆ ஆ
அதனால் இவங்க வந்து கமிட் பண்ண வேண்டிய அந்த மாதிரி கட்டாயம்லாம் இருக்குது.
ஓகே ஓகே
அதனால் அந்த மாதிரி ஆஃபீஸில் ப்ரெஷர், அது ஒரு ப்ரெஷர், ஒரு டைப் ஆஃப் ஒரு வகையான ப்ரெஷர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டான பியர் ப்ரெஷர், கம்பேரிசன். அவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வேலை செஞ்சு நல்ல திறமைசாலி, ப்ரொமோஷன் ஈஸியாக வாங்கிறாரு, எனக்கு வந்து அந்த மாதிரி பண்ண முடியலையேன்ற அந்த ஒரு கம்பேரிசன் வச்சு அவங்களுக்கு ப்ரெஷர்.
ம்
இதுக்கப்புறம் வேலை மானிட்டரி, அதாவது பொருளாதார ரிலேட்டட் ஆகட்டும், ஆஃபீஸில் கிடைக்கிற இன்க்ரிமெண்ட்டு, அது இது அந்த மாதிரி ப்ரெஷர். ஸோ இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா கடைசியில் அவங்க வீட்டில் வந்து அவங்களுக்கு அங்கே வந்து ஆஃபீஸில் பாஸ்கிட்டேயோ இல்லை மற்றவங்ககிட்டயோ ரொம்ப ஃப்ராங்காகவும் சொல்ல முடியாது. சொன்னாலும் இவங்கள தான் ஒரு தரக்குறைவாக பார்க்குற ஒரு ஒரு தரக்குறை குறைவாக மதிப்பிடுற மாதிரி அவங்க பார்த்துருவாங்க மற்ற ஒரு ஃப்ரெண்ட்ஸோ கொலீக்ஸோ.
ஆமாம் ஆமாம்
ஸோ அதனால் யார்கிட்டையுமே சொல்லிக்க முடியாத மாதிரி இருந்துட்டு, ப்ளஸ் அவங்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அவங்களுக்கும் ஒரு இறங்கி வந்து எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு கேட்கறது கூட அவங்களுக்கு விருப்பம் இல்லையா, இல்லை மனசு இல்லையோ, ஆர் ஈகோ அவங்களுக்கு தடுக்குது, ஏதோ ஒரு ரீசன்.
ம் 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 ம்
ஸோ அதனால் அவங்களுக்கு யார்கிட்டையும் சொல்லவும் முடியல, அதே சமயத்தில் இந்த பிரச்சனையை சமாளிக்கவும் முடியல. ஸோ வீட்டில் நீங்கள் சொல்கிற மாதிரி சுதந்திரமாக வீட்டில் தான் வந்து எல்லாத்தையும் காமிக்க முடியுன்றதுனால வீட்டில் எல்லார்கிட்டையும் அந்த மாதிரி ஆ ப்ரெஷர் பூரா இது பண்ணுறாரு.
அவருடைய அவருடைய ப்ரெஷர் பூரா வந்து வீட்டில் கொட்டுறாரு.
ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, இதுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணலான்ட்டு நம்ம வியூவர்ஸ்க்கு ஒரு ஐடியா சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதாவது நல்லா ரொம்பவே இன்றைக்கி இந்த கேள்வியும் வந்து எசென்சியல் கொஸ்டின். எவரிபடி இந்த மாதிரி சூழ்நிலையில் தான் இன்றைக்கி வாழ்கிறோம். இன்றைக்கி வந்து வாழ்கிறதுங்கிறது பெரிய ஒரு டாஸ்க்கான ஜாப்பாக தான் இருக்குது. அதில் ஈஸின்லாம் நான் சொல்லலை. இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னு, என்ன நான் இதை எப்படி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்னீங்க நாலு நாளில் முடிக்க வேண்டிய வேலையை ஒரு நாளில் முடிக்கணும்னு சொல்கிறாங்கன்னா, அந்த பாஸால் கூட நாலு நாள் வேலையை ஒரு நாளில் முதல்ல முடிக்க முடியுமா? முடியாது தானே, வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பாக.
அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அளவில் அதுக்கு என்ன ஹையஸ்ட்டு எஃபோர்ட் போட முடியுமோ அதை போடுறதோட நம்ம பார்ட் வந்து ஃபினிஷ்டு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஏன்னா இப்போ நீங்கள் என்ன தான் இருந்தாலும் அதுக்கு நீங்கள் என்ன அவுட்புட் கொடுத்துருக்கீங்கிறது டெஃபினட்டாக தெரியாமல் போகவே போகாது.
கரெக்ட்.
இப்போ அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு நாலு நாள் அப்படிங்கிற ஒரு பத்து பேருக்கு தராங்கன்னா அதில் யார் பெஸ்ட்டு பர்ஃபார்மங்கிறதையும் கண்டிப்பாக அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
மேபி மித்தவங்க மூணு நாள்ற மூன்றரை நாளில் முடிக்கிறது நீங்கள் ஒரு ரெண்டு நாளில் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் தான் அதில் அவர் உங்ககிட்ட சொல்லுனா கூட அவருக்கு தெரியும், இவர் ஆனந்த் வந்து ரெண்டு நாள்லேயே முடிச்சிட்டாருங்கிறத ஃபீல் பண்ணுவார்.
ம் ம் ம்
அவர் சொல்லணுன்ற அவசியம் விட நம்ம அந்த வேலையில் என்ன நம்மளால் சரியாக செய்ய முடியுங்கிறத முதல்ல பார்க்க வேண்டியது ஒன்று. ஃபஸ்ட்டு அவர் நல்லா செய்கிறாரு, இவர் நல்லா செய்கிறாருன்னு அவங்கெல்லாம் திறமையாக இருக்குதுங்கிறத விட நம்ம இன்றைக்கி இருக்கிற ஐடி ஃபீல்டோவில் பொறுத்த மட்டும் இன்றைக்கி இருக்கிற லேட்டஸ்ட் அப்டேட்டை நாம் டெவலப் பண்ணிக்கலன்னா நம்ம வந்து வளர்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம் வாய்ப்பில்லை.
ஸோ அதனால் என்னென்னா, எவரி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ அவங்கவுங்க ஃபீல்டில் சம் நாலேஜை கேதர் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது அப்பார்ட் ஃப்ரம் நம்ம ஒர்க்குக்கு போக வேலையை தவிர ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அப்டேட்டுக்கு இல்லை மேற்கொண்டு டெவலப்மெண்ட்டுக்குங்கிறதுக்கு நாம் ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரம் ஒதுக்கணும்னா இந்த இதை வந்து நாமளும் அதில் வந்து ஒரு ஒரு மற்றவங்களோட வந்து ஒரு ஸ்கில் பர்ஃபார்மராக நம்ம மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
டே டு டே வேலைக்கு தவிர ம் ம் ஸோ தான் இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற காம்படிஷனில் இதை பண்ணி ஆகணுன்ற கட்டாயத்தில் நம்ம பண்ணணுன்ற ஏற்றுக்கணும் அதை. அதான் கரெக்ட்.
அதாவது என்னென்னா, எனக்கு இதெல்லாம் வேணாம் போதுன்னா, இருக்கிறதே போதுன்னா அது வேறு, இது வேணும்னா அப்படி தான் ஆடி அப்படி தான் பணி ஆக வேண்டியது இருக்குது.
வேணும்னா ஆமாம் ஆமாம், இது வேணும்னா நீ ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஆமாம், கரெக்ட் கரெக்ட்.
இல்லை எனக்கு இவ்வளோலாம் வேணாம்ப்பா, எனக்கு இந்த கேட்டகரியே போதுன்னா அது உங்கள் விருப்பம்.
போதும். ஆமாம்
யாரும் உங்களை வந்து இவ்வளோ தான் பண்ணியாகணும்னு யாரும் நிர்பந்திக்கல.
ஆமாம்.
நீங்களாக விரும்பி தான் அந்த வேலைக்கு போகிறீங்க.
ம்
இல்லை எனக்கு எனக்கு இதுவே போதும்பா, I will இதுலேயே நான் நிறைவாக இருந்துக்கணும்னு யாரும் உங்களை கட்டாயப்படுத்தலையே.
கரெக்ட்.
நீங்கள் தானே வேணுங்கிறதன் பொருட்டு தான் இவ்வளோ தூரம் ஓடுறோம் பிடிக்கிறோங்கிறது நம்முடைய சுய விருப்பத்தின் பேரில் தான் நம்ம செய்கிறோம்.
ஆமாம்.
அதனால் அது வந்து அவங்கவுங்க தான் முடிவு பண்ணிக்கணும். இதுக்கு வந்து இப்போ சமீபத்தில் ஒருத்தர் வந்திருந்தார், ஒரு கிளாஸ்க்கு வந்திருந்தவர் தான் வந்து அப்படியே ஏஐயை பற்றி ரொம்ப பிரமிப்பாக சொல்லிகிட்டு இருந்தார்.
ஆ
இனி ஃப்யூச்சர் பூரா ஏஐ தாங்க, ஏஐ இல்லைன்னா உலகமே கிடையாதுங்க, அப்படியா இப்படியான ஒரு பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஐடியில் பெரிய கம்பெனியில் ஒரு மெயின் போஸ்ட்டில் இருப்பார் போல் இருக்கு. அவர் பாட்டுக்கு பயங்கரமாக சொல்லிக்கிட்டு இருந்தார். நான் வந்து அரை மணி நேரம் அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தார். நான் அமைதியாக கேட்டுக்கிட்டு இருந்துட்டு நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன், ஐயா ஒரு நிமிஷம் நான் ஒரு கருத்து சொல்லட்டுமா அப்படின்னேன். சொல்லுங்கள் அப்படின்னாரு. நான் என்ன, ஏஐயை எங்கேயும் நான் வந்து குறைவாக சொல்லலை. ஏஐ வந்து ஒரு ஆப், உங்கள் தேவைக்கு பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு டூல், அவ்வளோதான்.
தொழில்நுட்பம். ம்
ஓகே, அந்த டூல் எதனால் தயாரிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன இன்ஃபர்மேஷன் டேட்டாஸ் அதுக்குள்ளே கொடுக்குறீங்களோ அதை நீங்கள் கேட்டிங்கன்னா அதை வச்சு அது ஒரு வடிவம் பண்ணி தரும். மற்றபடி வந்து அதுக்கு வந்து சுயமாக சிந்திக்கிற அறிவு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
தானாக செயல்படுற விஷயம் இல்லை.
இதை வந்து என்ன collecting of data information store பண்ணியிருக்குது. அதில் என்ன ஸ்டோர்டு டேட்டாவில் நீங்கள் எதையாவது ஒரு வடிவம் பண்ணி கொடுது, இப்படி பண்ணி அப்படி பண்ணி கொடுன்னு எதை கேட்குறீங்களோ அதில் என்ன படம் ஸ்டோர் ஆகிருக்குது, என்ன பிக்சர்ஸ், அதை இந்த மாதிரி அந்த மாதிரி மாற்றி தான் கொண்டு வந்து தருமோ தவிர அதில் ஸ்டோர்டு டேட்டாவிலிருந்து எதையோ ஒரு வடிவம் பண்ணி தான் அதால் கொடுக்க முடியுமோ தவிர, இப்போ வந்து நியூவாக ஒன்று புதுசாக ஒன்று இந்த இதுக்கு ஜெனரேட் பண்ணாத ஸ்டோர்டு இல்லாத ஒரு டேட்டாவை அதால் கொண்டு வர முடியுமானா நிச்சயமாக கொண்டு வரதுக்கு அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம் ம்
அதை வந்து ஈவன் இன்னும் சொல்லணும்னா ஏஐங்கிறது நாம் உருவாக்கின ஒரு டூல் தானே தவிர அதை விட பெரிய மாஸ்டர் பிரெயின் நம்மளுது. நீங்கள் ஏன் ஏஐ பெருசாக, அதாவது ஏஐ நான் வந்து மட்டம் தட்டல, அது எந்த இதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கிடுங்க, அதை அதையே உருவாக்குற அளவுக்கு இருக்கிற நம்ம பிரெயின் அதை விட பெரிய சூப்பரான சக்தி மிகுந்ததுங்கிறத நீங்கள் நம்புங்களேன்னு சொன்ன வாட்டி அவர் அதை வந்து அதுக்கப்புறம் அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்பவே காம் ஆகிட்டார்.
ம் கரெக்ட். ம் ஓகே.
இல்லை இதில் நம்ம சொன்னதில் அவரை எதையும் தப்பாக சொல்லலை, அதிலே தாண்டி அதில் பின்னாடி இருக்கிற என்ன ட்ரூத் இருக்குதுங்கிறத அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்ல. அதுக்கு மேலே வந்து அதுக்கு தான் நம்ம வந்து இந்த மனசு எப்படி செயல்படுதுங்கிற ஒரு புரிதல் இல்லாமை தான் இன்றைக்கி மனித குலம் ஏங்கி தத்தளிக்கிற அத்தனை பிரச்சனைக்குமான மூல காரணம். இவனுக்கு என்ன பண்ணணுங்கிறது இவனுக்கு தெரியல. அதனால தான் ஆஃபீஸில் ஏற்படுற டென்ஷனு எங்கே ஏற்படுறதோ எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு வந்து அதுக்கு வந்து ஊ எதிர்த்தே பேசாத வீட்டுக்காரம்மா, கம்முன்னு கேட்குற பிள்ளைங்க, இவ்வளோ தானே வீட்டில் இல்லை பேரண்ட்ஸ் யாரோ இருக்காங்கன்னா இவனுடைய எங்கெங்கெல்லாம் என்னென்ன அடிலாம் வாங்கணும்னு எல்லாத்தையும் ஒட்டுக்காக சேர்த்தி கொண்டு வந்து அதை இறக்கி போடுற இடமா எந்த இடம் இருக்குதோ வீட்டில். இவங்கள என்ன கேட்டால் உங்கள் அப்பா கோபமாக இருக்கிறான், நீங்கள் எதுவும் கேட்காத, அவன் டென்ஷன் ஆகிறான், இன்றைக்கி அவன் கிட்ட போகாத அப்படிங்கிற மாதிரி எத்தனையோ வீடுகள் இருக்குது.
ம் ம்
அப்போ என்னான்னு கேட்டால் அவங்க வந்து இவன் இவனுடைய வருவாய்க்காக கொஞ்ச நேரம் அவனை வேறு வழி இல்லாமல் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களோ தவிர வேறு அங்கே உண்மையில் அங்கே நிஜத்தில் வேறு ஒன்றுமே கிடையாது.
ம்
முதல்ல அவர் வந்து நம்ம பிரச்சனை என்ன, நம்ம எதை நம்ம திறமையை கூட்டிக்கணும், எங்கே நம்ம மைனஸாக இருக்கிறோம், நம்மளை என்ன சரி பண்ணிக்கணும்னு அவர் தான் அவரை லேர்ன் பண்ணிக்கணும். மீதி தன்னுடைய நிலையை வந்து வீட்டில் வந்து ஏதாவது ஒரு அன்றைக்கி ஒரு வேறு வந்து ஒர்க் கொடுக்குறாங்கன்னா, இல்லைப்பா இன்றைக்கி கொஞ்சம் டென்ஷனாக இருக்கிறேன், இன்றைக்கி இப்போலாம் நாளைக்கு செய்கிறேன், இன்றைக்கி கொஞ்சம் விட்டுருன்னு சொல்லிட்டா அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க, எல்லோரும் புரிஞ்சுக்குவாங்க. அதனால் அப்படி புரிஞ்சுக்கிட்டு நாம் வந்து அதாவது எக்ஸ்டர்னலுக்கு வந்து அன்லிமிட்டு எவ்வளோ வேணாலும் போகலாம். நாம் வந்து எவ்வளோ இருந்தால் ஒரு நிறைவாக மகிழ்ச்சியான வாழ்க்கைங்கிறத நாம் ஒரு திட்டமிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லைஃப்பை லீட் பண்ணிக்க வேண்டியது நாம தானே தவிர்த்து இன்னொருத்தரை பார்த்து சூடு போட்டுக்க வேண்டிய அவசியம் நமக்கு ஒருபோதும் கிடையாது.
கரெக்டு.
ஏன்னா எல்லோரும் எவ்வளோ இருந்துகிட்டு இருப்பாங்க, நமக்கு எவ்வளோ தேவை, நம்ம என்ன நல்ல சாப்பாடு, நல்லா இருக்கிறதுக்கு ஒரு இடம், நல்ல தூக்கம், இதுக்கு மேலே வேறு என்ன வேண்டும்?
கரெக்டு.
அது அதுக்கு மேலே இருந்தால் என்ன மீதியாக இருக்குதோ அதுக்கு நம்ம வந்து இவ்வளோ தான் சம்பாதிக்கணும்னு சொல்ல, மீ இதை வந்து அடிப்படையாக வச்சுக்கிட்டு மீதி என்ன இருக்குதோ அதை மீதியாக வரதை ரிலாக்ஸாக சேர்த்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இங்கே என்ன ரேஸ்லேயே கலந்துக்கிறதுக்கு வந்துருக்கிறோம், வந்துருக்கிறது வாழ்கிறதுக்கு.
ம் அதான்.
ஸோ நீங்கள் சொல்கிறதுலேருந்து ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கிறேன். ஒன்று வந்து மனசை பற்றின ஒரு தெளிவான புரிதல் இருந்தால் நம்ம எல்லாத்தையுமே ஒரு பிரச்சனைனா அதை தெளிவாக எப்படி ஹேண்டில் பண்ணலாம்.
ம் ஆமாம்
ஒன்றுமே தெரியாமல் ஹேண்டில் பண்ணும்போது அந்த பதட்டத்துலையோ என்ன பண்ணணுமே தெரியாமல் ஹேண்டில் பண்ணுறது அது ஒரு வகை.
ஆமாம்
நல்லா தெளிவாக புரிஞ்சு இதுதான் நடக்கும், இதுதான் பிரச்சனைன்னு தெரியும் போது அதை ஈஸியாக டீல் பண்ணுறது ஒரு வகை. ஸோ அது ஒன்று கிளியராக தெரிஞ்சுக்கணுன்றது.
கண்டிப்பாக.
இன்னொன்று வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற வெளியில் வேலை செய்கிற ஒரு அதை டார்கெட்டோ இல்லை என்ன பண்ணணுன்ட்டு நினைக்கிறோமோ, என்னுடைய தகுதி என்ன, என்னுடைய திறமை என்ன, என்னுடைய ப்ளஸ் மைனஸ், என்னுடைய வீக்னஸ் ஸ்ட்ரென்த்து என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற எனக்கு என்ன வேணுன்றதை நான் டிசைட் பண்ணிக்கணும்.
ம்
இவன் வந்து ஒரு பென்ஸ் கார் வாங்கிட்டான், அவன் ஏரோப்ளேன் வாங்கிட்டான்னு நான் எனக்கும் அந்த மாதிரி கம்பேர் பண்ணி பண்ணிட்டா அவனோட தகுதி வேறு திறமை வேறன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
அதுதான்
என்னோட இதுக்கு என்ன வேணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற வேலை செய்யணும். எனக்கு எவ்வளோ வேணுமோ அதை அளவுக்கு பண்ணிக்கணும் அப்படின்னு வச்சுக்கணும். தேவையில்லாமல் எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டு நம்மளே ப்ரெஷர் ஆக்கிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்ல வரீங்க.
நமக்காக நம்ம வாழ்ந்தா போதுமே தவிர மற்றவங்களுக்காக வாழ வேணாம்னு சொல்ல வரேன்.
ஆ ஓகே ஓகே
அப்போ நாம் வந்து என்கிட்ட இருக்கிறது வாழ்ந்தா எனக்கு மகிழ்ச்சி, நான் அவனை பார்த்து வாழ்ந்தா அவனுக்காக வாழ்ந்தா என் வாழ்க்கை பூரா டென்ஷன். என் வாழ்க்கையை நான் வாழலையே, அவனுக்காக தானே, அவனுக்கு காமிக்கிறது தானே நான் வாழ ஆரம்பிக்கிறேன்.
ஓகே
அது இங்கே யாருக்கிட்டையும் நம்ம கோடு போட்டு காமிக்கிறதுக்கோ ப்ரூஃப் பண்ணுறதுக்கோ நெசசரியே கிடையாது.
ப்ரூவ் பண்ண முடியும் நெசசரி இல்லை.
நான் எனக்கு திருப்தியாக எனக்கு மகிழ்ச்சியாக வாழ்கிறனாங்கிறது தான் வாழ்க்கையின் சாரமும் தவிர மற்றவங்களுக்கு ப்ரூஃபிங்கே இங்கே அவசியமே கிடையாது. அவ்வளோதான்.
கரெக்ட். நன்றி.
Thank you.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். இப்போ இதில் எங்கே நாங்கள் சொல்கிற தியானங்கள் என்னென்னு சொன்னால், நீங்கள் தனியாக உட்காந்து ப்ராக்டிஸே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அன்றாட வேலைகளோட வேலைகளை அந்த தியானத்தையும் இணைச்சிக்கிடலாம். அப்படி விதமான தியானங்கள் தான் ஏழு வகையான தியானங்கள் பண்ணுறோம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் இன்ட்ட நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.